ஒரு என்லைட்டன் மாஸ்டர் எப்படி எல்லாம் வாழ்வாங்க, அவங்கள பார்த்தா அவங்க என்லைட்டன் மாஸ்டரா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்கான அடையாளங்கள் இது எல்லாமே. சோ அதை பத்தி நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். தினசரி வாழ்க்கையில அந்த விழிப்புணர்வோட நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாதான் நாம வந்து ஒரு முக்தி அடைந்த ஒரு மாஸ்டரா நாம கருதிக்கலாம். சோ யாரோ ஒருத்தரை நாம ஜட்ஜ் பண்ண வேண்டாம். நமக்கு நாமளே இந்த மாதிரி நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படின்றத நாம பார்க்கணும். இக்கணத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருந்தா, அதுக்காக மட்டுமே நம்ம ஆற்றலை பயன்படுத்திட்டு இருந்தா நாம என்லைட்டன் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். யார் ஒருத்தர் வந்து ஒரு நொடி கூட நேரத்தை வீணாக்காம ஒவ்வொரு நொடியும் ரொம்ப பயனுள்ளதா யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே என்லைட்டன்டு மாஸ்டர்ஸ் தான். அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நாம வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, யார் என்லைட்டன் மாஸ்டர், முக்தி அடைந்தவர் யார் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு என்லைட்டன் மாஸ்டர் எப்படி எல்லாம் வாழ்வாங்க, அவங்கள பார்த்தா அவங்க என்லைட்டன் மாஸ்டரா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்கான அடையாளங்கள் இது எல்லாமே. சோ அதை பத்தி நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சோ யார் ஒருத்தர் வந்து அவங்களோட அந்த தெய்வீக ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு நான் ஆன்மா என்ற விழிப்புணர்வோட இருந்து தன்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் அந்த விழிப்புணர்வோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களதான் நாம என்லைட்டன்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். சோ யாரோ ஒருத்தரை நாம ஜட்ஜ் பண்ண வேண்டாம். நமக்கு நாமளே இந்த மாதிரி நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படின்றத நாம பார்க்கணும். சோ அந்த ஆன்மா என்ற நினைப்புல நம்ம வாழும்போது நமக்கு எதுவுமே இது நல்லது இது கெட்டது என்ற நாம பார்க்க மாட்டோம். சோ இவங்க அஹ் யாரை பத்தியும் நம்ம யாருக்குள்ளேயும் தவறுகளை பார்க்க மாட்டோம். சோ அதுதான் வந்து எல்லார் மேலயும் சமமா நம்ம வந்து அன்பு காட்டிட்டே இருப்போம். தினசரி வாழ்க்கையில அந்த விழிப்புணர்வோட நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாதான் நாம வந்து ஒரு முக்தி அடைந்த ஒரு மாஸ்டரா நாம கருதிக்கலாம். அதுக்கப்புறமா யார் ஒருத்தர் வந்து இந்த பௌதீக உடலோட இந்த மனித பிறவில என்ன வேணாலும் சாதிக்கலாம், எவ்வளவு வேணாலும் உயரலாம் என்ற நம்பிக்கையோட இருப்பாங்களோ அவங்கதான் முக்தி அடைந்தவங்க. சோ இந்த ஜென்மத்துக்கு நான் இவ்வளவுதான் கத்துக்க முடியும், இந்த ஜென்மத்துக்கு நான் இதைதான் செய்ய முடியும் அப்படி என்ற நாம ஒரு இது பண்ணாம இந்த மனித பிறவில இந்த ஜென்மத்துல இந்த உடலை வச்சு நான் என்ன வேணாலும் சாதிக்கலாம், எந்த உலகத்துக்கு வேணாலும் போலாம், எந்த லோகத்துக்கு வேணாலும் வேணாலும் போலாம், எந்த ஞானம் வேணாலும் பெற பெறலாம் என்ற நம்பிக்கையுடன் வாழ்றவங்க, அதன்படி அவங்க நடந்துக்கிறவங்க முக்தி அடைந்த ஒரு மாஸ்டர். மூட நம்பிக்கைகளை வந்து தூக்கி போட்டு ஒரு சயின்டிபிக் டெம்பரோட யாரெல்லாம் வாழ்றாங்களோ, அறிவியல் பூர்வகமா யாரெல்லாம் வாழ்றாங்களோ அவங்க எல்லாருமே என்லைட்டன்ட் மாஸ்டர்ஸ் தான். நாம வந்து நம்ம வாழ்க்கையே இது மேல சார்ந்து இல்லாம நம்மளோட சாய்ஸஸ், நம்மளோட ஞானம், நம்மளோட அறிவு, நம்மளோட ஆற்றலுடன் நம்ம வாழ்றது கத்திப்போம். சோ இந்த சூப்பர்ஸ்டிஷன்ஸ் எதுவுமே ஆன்ம நிலையில இருக்கிறப்போ செயல்படாது. நம்ம அனுபவங்களை வச்சு நாம வந்து வாழ்க்கைய பார்ப்போம். சோ அந்த மாதிரி நாம பார்க்கும்போது யாரோ சொன்னாங்கன்னு நம்ம செய்ய மாட்டோம். சோ எதுவுமே நாம கண்மூடித்தனமா பண்ண மாட்டோம். சோ எல்லாமே நாம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி எது சரி எது சரியில்லை அப்படின்னு நமக்கு நாமளே தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நாம வாழ்வோம். அதுதான் வந்து ஒரு சயின்டிபிக் அப்ரோச் அப்படின்னு சொல்றது. நம்ம வாழ்ந்துட்டு இருந்தா நம்ம வாழ்க்கைய அது வந்து முக்தி அடைந்த ஒரு மாஸ்டர் அப்படின்னு நம்ம கா கூறலாம். சோ அதுக்கப்புறமா யார் வந்து தன்னோட நிகழ்காலத்துல இப்போ நமக்கு இந்த கணத்துல இருக்கிற ஆஹ் ஒர்க்குக்காக நம்மளோட எனர்ஜியும் நம்மளோட அறிவையும் யூஸ் பண்ணுவோமோ அவங்கள நம்ம என்லைட்டன்ட் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நிலையிலும் விழிப்புணர்வோட நம்ம வாழணும். நம்ம வாழ்க்கைய நம்ம செக் பண்ணிட்டே இருக்கணும். யாரையும் நம்ம பார்த்து ஜட்ஜ் பண்றது இல்லை. அவங்க என்லைட்டன் மாஸ்டர்ஸா இருந்தா நமக்கு என்ன, இல்லைன்னா நமக்கு என்ன. நாம ஒரு என்லைட்டன் மாஸ்டரா, நாம வந்து இவ்ளோ தியானம் பண்றோம், இவ்ளோ ஞானம் கத்துக்கிறோம், எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கைய நாம பார்க்கணும். இக்கணத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருந்தா, அதுக்காக மட்டுமே நம்ம ஆற்றலை பயன்படுத்திட்டு இருந்தா நாம என்லைட்டன் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். யார் ஒருத்தர் வந்து தியானத்து மூலியமா மட்டுமே ஆஹ் எல்லா விதமான ஞானமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்பிட்டு அதன்படி வாழ்றாங்களோ அவங்க ஒரு என்லைட்டன் மாஸ்டர். சோ நமக்கு எந்த ஒரு கேள்வி வேணா வந்தாலும், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் அதுக்கான ஞானம் வந்து நம்ம தியானத்தினாலேயே பெறலாம் அப்படின்னு யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க ஒரு என்லைட்டன் மாஸ்டர்ஸ். என்னோட கேள்விகளுக்கு, என்னோட பிரச்சனைகளுக்கு, என்னோட சந்தேகங்களுக்கு என்னோட தியானத்து மூலியமாவே நான் ஞானத்தை பெறலாம் அப்படின்னு யார் ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருப்பாங்களோ அவங்க வந்து என்லைட்டன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா நம்ம இது எல்லாமே ஒரு தடையா நினைச்சிட்டு இருப்போம். சோ இவங்களாலதான் நம் நான் வந்து அஹ் கத்துக்க வேண்டியது கத்துக்கல, இவங்களாலதான் செய்ய வேண்டியது செய்யல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க யாருமே முக்தி அடைந்த மாஸ்டர்ஸ் கிடையாது. யார் ஒருத்தர் வந்து ஒரு நொடி கூட நேரத்தை வீணாக்காம ஒவ்வொரு நொடியும் ரொம்ப பயனுள்ளதா யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே என்லைட்டன்ட் மாஸ்டர்ஸ் தான். சோ நாம வந்து எந்த ஒரு நொடியும் கூட நாம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படின்னா நான் வேஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு நம்பிக்கை குறைஞ்சிடும், நமக்கு துக்கம் வந்துடும், சோகம் வரும், சந்தேகம் வரும், இது எல்லாமே கிரியேட் ஆயிடும் அந்த கேப்ல. அதனால ஒரு நொடி கூட நாம வீணாக்க கூடாது, பயனுள்ளதாக இருக்கணும். ஒண்ணு நம்ம சந்தோஷத்துக்காக நாம செயல்படணும், இல்லைன்னா மத்தவங்களோட வளர்ச்சிக்காக நாம ப பயன்படணும், இல்லைன்னா நாம வந்து மைண்ட வந்து காலியா எல்லாமே பிரசன்ட் மூமெண்ட்ல நம்ம வந்து அதுக்கு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்துட்டே இருக்கணும். புது விஷயங்களை கத்துக்கிறதுக்கோ இல்ல மைண்ட் வந்து ஹாப்பியா இருக்கிற மாதிரி ஒரு மியூசிக் கேட்கறதோ, டான்ஸ் பண்றதோ, பாக்குறதோ, அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம உடலுக்கு, மனமுக்கு, ஆன்மாவுக்கு பயனுள்ளதாக நாம நேரத்தை நாம வந்து செலவழிக்கணுமே தவிர வீணாக நாம செலவழிக்க கூடாது. அந்த மாதிரி நாம இருக்கும்போது கண்டிப்பாக நாம ஒரு என்லைட்டன் மாஸ்டரா தான் இருக்க முடியும். நாம வந்து எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு நாம அத பத்தி யோசிக்கும் போது அது வந்து நம்ம என்லைட்டன் மாஸ்டர். இல்லைன்னா நாம என்ன பண்ணுவோம், எனக்கு மட்டுமே ஏன் இந்த மாதிரி நடக்கிறது, உம் கடவுளுக்கு ஏன் இந்த இந்த அளவுக்கு என் மேல கோபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார் மேலாவது நாம பழி போட்டுட்டே இருப்போம். இல்ல நம்மளோட வாழ்க்கைக்கு நாம தான் காரணம், ஏதோ ஒரு காரணம் இருக்கும் நமக்கு இந்த ஒரு ம இந்த ஒரு அனுபவம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு நாம செயல்படும் போது நாம முக்தி அடைந்த ஒரு மாஸ்டரா நம்ம கருத்திக்கலாம். அதுக்கப்புறமா யாரு வந்து ஒருத்தர் அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்காம நிதானமாக யோசிச்சு அவங்களோட ஞானத்தை பயன்படுத்திக்கிட்டு முடிவுகள் எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ஆஹ் என்லைட்டன்டு மாஸ்டர்ஸ் தான். யார் ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு புது விஷயங்களை கத்துக்கிட்டே இருப்பாங்களோ அவங்க எல்லாருமே என்லைட்டன் மாஸ்டர்ஸ். புதுசா ஏதாவது கத்துக்கணும்னா ஆஹ் நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு கத்துக்கலாம், எப்படி பேசுறதுன்னு கத்துக்கலாம், எப்படி யோசிக்கிறதுன்னு கத்துக்கலாம், சோ எப்படி யோசிக்க கூடாதுன்னு கத்துக்கலாம், எப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு புதுசா நாம கத்துக்கிட்டே இருக்கணும். சோ ஒரு டிராயிங்கோ, ஆர்ட்டோ, மியூசிக்கோ, டான்ஸோ ஏதோ ஒண்ணு கத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு புது விஷயங்களை நம்ம க நிரந்தரமா கத்துக்கிட்டே இருக்கும்போது அதுக்கப்புறமா நம்ம ஆஹ் ஒர்க்ஸ் எந்த ஒர்க்குமே நாம ஆஹ் தள்ளி போடாம அது லேசியா இருக்காம நம்மளோட ஒர்க்ஸ் எல்லாமே நாம வந்து உடலுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா கடமைகளுமே நம்ம செயல்பட்டுட்டு இன்னும் நாம புதுசா கத்துக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணிட்டு இருந்தா நாம ஒரு என்லைட்டன்ட் மாஸ்டர். யார் ஒருத்தர் வந்து ரொம்ப ப்ராட் மைண்டடா ப்ராட் மைண்டடா இருந்து அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப சிம்பிளா வாழ கத்திப்பாங்களோ அவங்க ஒரு என்லைட்டன் மாஸ்டர்ஸ். சோ அந்த ப்ராட் மைண்டட் அப்படின்னா என்னன்னா, நான் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்காம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட மத்தவங்களுக்கும் இந்த ஞானத்தை பகிர்ந்து அவங்களும் சீரா இருக்கணும் அப்படின்னு யாரு முயற்சி பண்ணுவாங்களோ அவங்க எல்லாருமே என்லைட்டன் மாஸ்டர்ஸ் தான். சோ எப்ப வந்து நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினை நினைக்கிறோமோ அப்ப வந்து நம்ம கத்துக்கிறது என்றது ஸ்டாப் பண்ணிடுவோம், கத்துக்க மாட்டோம். அதனால சோ அப்ப அதனால எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சுக்க மாட்டாங்க. எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கூட அவங்க நினைச்சுக்க மாட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் தெரியும், ஆனா இன்னும் கத்துக்க வேண்டியது இருக்கு, எனக்கு தெரிஞ்சது நான் மத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பேன் அப்படி என்ற ஒரு நினைப்புல இருப்பாங்களோ அவங்க எல்லாருமே என்லைட்டன்டு மாஸ்டர்ஸ் தான். நாம இவ்வளவுதான் கத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு லிமிட் வச்சுக்காம கத்துக்க வேண்டியதுக்கு ஒரு அளவு என்றது கிடையாது, ஒரு ஃபுல் ஸ்டாப் என்றது கிடையாது. கத்துக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு அப்படின்ற புரிஞ்சிட்டு அது போல வாழ்ந்துட்டு இருப்பாங்களோ அவங்களும் ஒரு என்லைட்டன் மாஸ்டர் தான். யார் ஒருத்தர் வந்து எந்த ஒரு ஆன்மீக ஞானத்தை ஆவது அந்த ஆஹ் சூழ்நிலைக்கு தகுந்த போல அவங்களால பேச முடியுமோ என்லைட்டன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க கேக்குற மூட்ல இருக்கிறாங்களா இல்லையா எதுவுமே பார்க்க மாட்டாங்க. எனக்கு தெரியும் அப்படின்னு காட்டிக்கவே அவங்க பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு என்லைட்டன் மாஸ்டர் அப்படி இருக்க மாட்டாங்க. சோ அப்போ அந்த சூழ்நிலையில அவங்களுக்கு எவ்வளவு வேணும் என்ன வேணும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி மட்டுமே சொல்லி அவங்க புரிய உள்வாங்குற அளவுக்கு அவங்க அவங்களால பேச முடிஞ்சா அவங்களும் ஒரு என்லைட்டன் மாஸ்டர் அப்படின்னு நாம கூறலாம். யார் ஒருத்தர் வந்து உள்ளது உள்ளபடி பேசி இல்லாதது பேசாம இருப்பா இருக்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு என்லைட்டன் மாஸ்டர்ஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். உள்ளது உள்ளபடி பேசணும். சோ நமக்கு தெரியும்னா தெரியும்னு சொல்லணும், தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும், அவ்வளவுதான் தவிர தெரியாத விஷயங்களை தெரிஞ்ச மாதிரி பேசுறது என்றது ஒரு என்லைட்டன் மாஸ்டரோட குவாலிட்டி கிடையாது. தெரியாது என்ற ஆஹ் விஷயத்துக்கு வருத்தமும் பட மாட்டாங்க. ஏன்னா அது தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்களே தவிர வருத்தமும் பட வருத்தப்பட மாட்டாங்க. சோ அந்த நிலையில இருக்கிறவங்கள நம்ம என்லைட்டன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். சோ யார் ஒருத்தர் வந்து ரொம்ப கான்சென்ட்ரேஷன் இருந்து, ஃபோக்கஸ் இருந்து, ரொம்ப டெடிகேஷன் இருந்து அவங்களோட ஆன்மீக பணிகள் இயல்பாக செஞ்சுட்டு இருப்பாங்களோ அவங்க எல்லாருமே கூட என்லைட்டன்ட் மாஸ்டர்ஸ் தான். யார் ஒருத்தர் வந்து பிரபஞ்சமே நானு, நானே பிரபஞ்சம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்களோ, அத போல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களோ, எந்த ஒரு தீமையும் பிரபஞ்சத்துக்கு செய்யாம இருக்கிறது. சோ நாம வந்து நிறைய பொல்யூட் பண்ணிட்டே இருப்போம். சோ இயற்கைய பொல்யூட் பண்ணுவோம், நம்ம காத்து, நீர், நெருப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து பொல்யூட் பண்ணி வச்சிடுவோம். அது அதெல்லாம் இல்லாம மைண்டுனால கூட நிறைய பொல்யூட் பண்ணிட்டே இருப்போம். எதனால அப்படி இருப்போம்னா, நான் வேற பிரபஞ்சம் வேற, நான் வேற இயற்கை வேற, நான் வேற அது வேற அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் நாம இந்த போல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எப்போ நானும் இந்த பிரபஞ்சமும் ஒண்ணு, பிரபஞ்சமே நானும் நானே பிரபஞ்சம் அப்படி என்ற நினைப்புல நாம வாழ்வோமோ, அந்த மாதிரி விழிப்புணர்வோட வாழ்றவங்க எல்லாருமே என்லைட்டன்ட் மாஸ்டர்ஸ் தான். யார் ஒருத்தர் வந்து தன்னை தன்கிட்ட இருக்கிற அனைத்தையுமே தேவையோ அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறாங்கன்னா அவங்களும் ஒரு என்லைட்டன் மாஸ்டர்ஸ் தான். சோ நம்ம கிட்ட என்ன இருக்கோ அது நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். சோ எதுவுமே இல்லைன்னா கூட உங்களோட ஞானத்தை நீங்க கொடுக்கணும். சோ அந்த ஞானத்தை பகிர்ந்து கொள்ளுங்க, அன்பு பகிர்ந்து கொள்ளுங்க. சோ இந்த மாதிரி நம்ம கிட்ட என்ன எல்லாம் இருக்கோ அது யாருக்கு தேவையோ அது நம்ம கொடுக்கும் போது நாம ஒரு என்லைட்டன் மாஸ்டர்ஸ். நிறைய பேரு அன்புக்காக ஏங்கிட்டே இருப்பாங்க. சோ நம்ம கிட்ட அளவில்லாத அன்பு இருக்கும். நம்ம தியானம் பண்ண பண்ண நம்ம அவ்வளோ அன்பு நம்ம கிட்ட நம்ம கிட்ட இருந்து அந்த வைப்ரேஷன்ஸ் பரவிட்டே இருக்கும். சோ நம்ம எங்க போனாலும் அந்த யாருக்கு என்ன தேவையோ நம்ம கிட்ட இருக்கிறது நாம பகிர்ந்து கொள்றதே ஒரு என்லைட்டன் மாஸ்டரோட ஒரு இது. நம்ம கிட்டேயே அன்பு இல்லைன்னா நாம எப்படி கொடுக்க முடியும்? நம்ம கிட்டேயே ஆனந்தம் இல்லைன்னா நாம எப்படி கொடுக்க முடியும்? நம்ம கிட்டேயே ஞானம் இல்லைன்னா நாம எப்படி கொடுக்க முடியும்? சோ இதெல்லாம் ஒன்னொன்னா நாம பெறும்போது நாம இதெல்லாம் பகிர்ந்து கொண்டே இருக்கணும். சோ காசு இருந்தா காசும் கொடுங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அதை வச்சுக்கிட்டு மத்ததெல்லாம் இந்த மாதிரி பணிகளுக்கு கொடுங்க, செய்யுங்க. அதுதான் நாம ஒரு முக்தி அடைந்த ஆசான் செய்யற ஒரு செயல். சோ எல்லாமே எனக்காக, என்னோட குழந்தைங்களுக்காக, என்னோட பேரங்களுக்காக அப்படின்னு எடுத்து வச்சுட்டு இருக்காம நாம வந்து பிரபஞ்ச பணிகளுக்கும் நாம உதவணும். ஏன்னா நாம சேர்த்து வைக்கிறோம் நம்ம பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்குன்னு. ஆனா அவங்க அது வந்து சரியா பயன்படுத்துவாங்களா? அதை வச்சு அவங்களோட வாழ்க்கை சீரா வாழ்வாங்களா? அதை காப்பாத்துவாங்களா? இல்லைன்னா அவங்களே பாலடிச்சு போவாங்களா? நமக்கு தெரியாது. சோ அவங்கள வந்து நாம ஞானத்தோட ஞானத்தை கொடுத்து தியானத்தை கொடுத்து வளர்த்தோம்னா அவங்க யாரு மேலயும் சாந்தாம அவங்க காலில் அவங்க நின்னு அவங்களுக்கு வேண்டியது அவங்களே சம்பாதிப்பாங்க. சோ நாம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோம், நம்ம குழந்தைங்களை எதுக்கும் பயன்படாத போல நாம வளர்த்தணும்னு நினைக்கிறோம். சோ அந்த மாதிரி நாம இருக்கக்கூடாது. அதனால நம்ம கிட்ட இருக்கிறது தாராளமா நம்ம கொடுக்கும் போது நமக்கு தேவையானது நமக்கு என்ன வேணுமோ அது தன்னால கிடைக்கும். சோ அது யூனிவர்ஸோட இது. சோ அந்த மாதிரி பெருந்தன்மையா இருக்கிறவங்க வந்து என்லைட்டன் மாஸ்டர்ஸ். யார் ஒருத்தர் வந்து தன்னோட தவறுகள்ல இருந்து கத்துக்கிட்டு திருப்பி அந்த தவறுகள் திருப்பி திருப்பி பண்ணாம இருப்பாங்களோ அவங்களும் என்லைட்டன்ட் மாஸ்டர்ஸ் தான். சோ தவறுகள் செய்யறது சகஜம். ஆனா அந்த தவறுகள்ல இருந்து கத்துக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும், திருப்பி அதே தவறு செய்யாம நாம இருக்கணும். அப்போதான் நம்மள என்லைட்டன் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒரு என்லைட்டன் மாஸ்டர்னா எந்த ஒரு கஷ்டமும் வராது, எந்த ஒரு சேலஞ்சும் வராது அப்படின்றது இல்லை. ஆனா அந்த சேலஞ்சஸ் வரும்போது போல்டா ஃபேஸ் பண்ணி நம்மளோட ஆன்ம சக்தினால அத வந்து ஒரு சேலஞ்சா எடுத்து அதை தாண்டி வர்றதுதான் ஒரு என்லைட்டன் மாஸ்டரோட குவாலிட்டி. ஸோ என்லைட்டன்மெண்ட்ன்றது ஒரே ஒரு ஸ்டேஜ் கிடையாது இல்லையா? ஸோ ஒவ்வொரு நிலையிலையும் அதை வந்து ஆஹ் மேம்படுத்திட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதை மேம்படுத்தும் போது விழிப்புணர்வோட இருந்து அந்த நம்ம வாழ்க்கையில அதை அந்த ஞானத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி வாழ்றவங்க எல்லாருமே என்லைட்டன் மாஸ்டர்ஸ் தான். இன்னைக்கு நாம என்லைட்டன் மாஸ்டர்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை போல நாம வாழ்ந்துட்டு இருந்தா நாம எல்லாருமே என்லைட்டன் மாஸ்டர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாம இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நம்மளே நாம செக் பண்ணிட்டு, ஸோ ஏதாவது ஒரு விஷயத்துல நாம அந்த இது போல வாழலைன்னா கூட ஒன்னும் தப்பு இல்லை. நாம அந்த ஜேர்னில இருக்கிறோம், அந்த வழியில இருக்கிறோம், அந்த பாத்துல இருக்கிறோம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்காவது நம்ம அந்த மாதிரி மாறுவோம். சோ அதனால யாருமே இந்த விஷயங்கள் எல்லாம் வச்சுட்டு ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். சோ புரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறமா இது நம்ம அனுபவத்துல வரும்போது இது ஞானமா மாறும். நம்ம அனுபவத்துல கிடைச்ச ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம அடுத்த முறை அது வந்து வாழ்க்கையில அதே போல வாழ்ந்துட்டே இருக்கணும். அந்த Meditation எனர்ஜி தான் நம்ம இந்த மாதிரி வாழ்றதுக்கான ஆற்றலை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.